ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணி இருந்துட்டு விஜய் வந்து எதனால் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்வதி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. 2 லட்ச ரூபாய் பணம் லாயர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் உன் அத்தை உன் வீட்டுக்கே வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஷோரூமுக்கு போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ரோகிணிக்கு வந்து சிட்டி வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி, இங்கேருந்து போனாலும் அமைதியாகவே இருக்க, நான் கேட்ட பணம் என்னாச்சு? இங்கே பார் சிட்டி, என்ன புரிஞ்சுக்கோ, இப்போதைக்கு என்கிட்ட எந்த பணமும் இல்லை. இங்கே பார், நான் கேட்டதுக்குள்ளே என் பணம் வந்து சேரலைன்னா கண்டிப்பாக எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையே உனக்கு தான். அந்த சிட்டியை அந்த பிஏவை தூக்கிட்டு வந்து உன் வீட்டு வாசல்லையே நான் போட்டு வச்சிருவேன். அதுக்கப்புறம் என் மேலே ஏதாவது பழி விழுந்துச்சுன்னா நீ தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா ரோகிணி ரொம்பவே பதறி போய் நேராக பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து பார்வதி அசந்த நேரமாக பார்த்து அவங்க கபோர்டில் இருக்கிற 2 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.